ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். வள்ளல் பெருமானுக்கு பிறகு மரணமில்லா பெருவாழ்வை யாராவது அடைந்திருக்காங்களா அப்படின்னு நம்ம ஒரு காணொளி போட்டிருப்போம். அதை தொடர்ந்து இது இரண்டாவது பதிவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வள்ளலாருக்கு பிறகு நிறையா சித்தர்கள், மகான்கள் மற்றும் யோகிகள் உருவாகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு காலத்தில் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி அடைகிறாங்க. கரெக்டுங்களா? இப்போ நம்ம மக்கள் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜீவசமாதி அடைஞ்சிட்டா ஒருத்தர் அட்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து மரணமில்லா பெருவாழ்வு அல்லது வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த பேரின்ப பெருவாழ்வை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலாக அது வந்து நம்ம வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, சித்தர் பெருமக்கள் அப்புறம் Vallalar, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கிறாங்க நம்ம மக்கள். சிலர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் படத்தையும் வச்சுக்கிறாங்க, சித்தர் வழிபாடும் நடக்குது, நம்ம வள்ளல் பெருமானோட புகைப்படத்தையும் வச்சுக்கிறாங்க. இவங்க எல்லாரும் ஒரே கூட்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாத்துல இருந்தும் வள்ளல் பெருமான் தனிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆளாக நம்ம வந்து பார்க்கணுங்க. ஏன்னா இவர்கள் அடைஞ்ச அந்த நிலைங்கிறது வேற, நம்ம வள்ளல் பெருமான் அடைஞ்சிருக்கிற மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது வேறங்க. சரிங்க. இப்போ வந்து நம்ம வள்ளல் பெருமானுக்கு அடுத்து ஒரு பிரபலமாக சொல்லக்கூடிய ஒரு 3 நபர்களை, 3 சுவாமிகளை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா, அடுத்து வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வல்லநாட்டில் பிறந்த வல்லநாட்டு சித்தர், அதாவது சிதம்பர சுவாமிகள்னு சொல்லுவாங்க அவங்கள. அடுத்து வந்து அழுக்கு மூட்டை சுவாமியார் என்று சொல்லக்கூடிய கணக்கம்பட்டி சித்தர். இவங்க 3 பேர்த்த பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா இவங்க 3 பேர்த்த தான் மக்கள் வந்து பிரபலமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இவங்க கிட்ட போனால் நமக்கு எல்லா நன்மையும் நடக்குது, இவங்க இன்னும் வந்து மரணமில்லா பெருவாழ்வில் தான் இருக்காங்க அப்படின்னு அதிகமாக வந்து பேசப்படக்கூடிய 3 நபர்கள் இவர்கள்.
சரி, இவங்கள பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. முதல்ல சுவாமி சரவணானந்தா அவர்களை எடுத்துட்டோன்னு வைங்களேன். இவங்களோட தாயார் வந்து மணிமுத்து அம்மையார், தந்தையார் வந்து அப்பாவு ஆச்சாரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் 1892ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தமிழ் நந்தன வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிற்பகல் 4:05 பிறக்கிறாருங்க. அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலே வந்து நல்லா படிக்கிற ஒருத்தராகவும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனிமையை விரும்பக்கூடிய ஒரு ஆளாகவும், யோகம் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஈடுபாடு இருக்கக்கூடிய ஆளாகவும் சிறந்து விளங்குறாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளல் பெருமானோட அந்த புத்தகங்கள் இதெல்லாம் படிக்கிறாரு. அவரை மாதிரியே வந்து நம்மளும் நற்பணியில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அந்த நல்ல விஷயங்கள்ல, அதாவது அன்னதானம் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறாருங்க. அப்புறம் வள்ளல் பெருமானோட அருட்பெரும் ஜோதி அகவல் வந்து இவர் அதை எடுத்து பாராயணம் பண்ணுறாரு. அப்புறம் சில அன்பர்களுக்கு வந்து சொல்லியும் கொடுக்குறாரு. அதோட அருட்பெரும் ஜோதி அகவலோட விளக்கம், அதோட பாடல்கள் பற்றின விஷயங்களெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு வராரு. அப்புறம் இவர் இந்த மாதிரி வள்ளல் பெருமான் அருளி இருக்கக்கூடிய திருவருட்பா மற்றும் உரைநடை பகுதியெல்லாம் இந்த மாதிரி புத்தகங்களை படித்து அவர்கிட்ட வரக்கூடிய அன்பர்களுக்கு இவர் போதிக்கிறாருங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1956ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை மத்தியானம் ஒரு 2:30 மணி அளவில், அதாவது சமாதி அடைகிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே நாளில் சாயங்காலம் ஒரு 6 மணி அளவில் சபாபதி நிலையம்ங்கிற பெயரோட இருக்கிற ஒரு இடத்துல அவரோட உடல் வந்து பார்த்தீங்கன்னா அடக்கம் செய்யப்படுது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடைகிறாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பர சுவாமிகள் என்று சொல்லப்படுகிற வல்லநாட்டு சித்தரை பற்றி நம்ம பார்ப்போங்க. இவரது பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக சுவாமி மற்றும் உலகம்மை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி 10ஆம் மாதம் 1922ஆம் ஆண்டு சித்திர நட்சத்திரத்தில் தீபாவளி அன்னைக்கு பிறக்கிறாருங்க.
இவரது ஊர் வந்து பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில இருக்கிற வல்லநாடுங்கிற ஊர் தாங்க இவரோட ஊர். அதே மாதிரி இவரும் வந்து நம்ம வள்ளல் பெருமானோட வழியில வந்துட்டு அவரோட புத்தகங்களை, அவரோட கொள்கைகளை ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி அன்னதானம் போடுறது, பசித்த ஏழைகளுக்கு வந்து அன்னம் விரயம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறாருங்க. இவரும் அதே மாதிரி இவர்கிட்ட வர பக்தர்களுக்கு ஒரு நல்ல போதனைகளை வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 6/6/1981ஆம் ஆண்டு பூச நட்சத்திரத்தில் ஜீவசமாதி அடைகிறாருங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அழுக்கு மூட்டை என்று சொல்லக்கூடிய கணக்கம்பட்டி சித்தர். சரிங்களா? இவரோட பிறப்பை பற்றி ஒரு விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக எனக்கு கிடைக்கலைங்க. ஆனால் ஒரு டீட்டெயில் நான் எடுத்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறப்பை வந்து கார்த்திகை மாதம் மிருகசீரிசங்கிற நட்சத்திரத்தில் பிறந்ததாக சொல்லப்படுதுங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இவரோட பக்தர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒழுக்கங்களையும் போதனைகளையும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறையா சித்துக்கள்லாம் வந்து செஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அப்புறம் இவர் வந்து சில பேர்த்துக்கு வந்து தீட்சை கொடுத்ததாகவும், அந்த தீட்சை கொடுத்ததுனால பல பேர்த்துக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையும் ஏற்பட்டது, ஒரு நன்மைகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு அவர்கள் பக்தர்கள்னால நம்பப்படுதுங்க. அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2014 ஜீவசமாதி அடைகிறாருங்க. அதாவது இப்போது 3 பேர்த்தோட வரலாறு பற்றி நம்ம ஷார்ட்டாக பார்த்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருமே ஒரு ஜீவ சமாதிங்கிற நிலையை தான் வந்து அடைகிறாங்களே ஒழிய, நம்ம வள்ளல் பெருமான் சொன்ன அந்த மரணமில்லா பெருவாழ்வுங்கிற பேரின்ப பெருவாழ்வை அடையலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஆனால் நம்ம மக்கள் இவங்க 3 பேரும் மரணமில்லா பெருவாழ்வை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு வழிபடுறாங்க. அங்கே போனால் நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் அங்கே போனது கிடையாதுங்க. மேபி அவர்களோட நம்பிக்கையாக இருக்கலாம், அவர்களுக்கு சில ஆற்றல்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் 3 பேரும் மரணமில்லா பெருவாழ்வுங்கிறத அடையலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம வள்ளல் பெருமான் கூட ஒரு இடத்துல சொல்லுவாருங்க. சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல, சகஜ பழக்கமே பழக்கம் அப்படிங்கிறாருங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னொன்னையும் சொல்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல கேட்டு நீங்கள் அதுபடி போனீங்கன்னா சிறு ஒளி உண்டாகும். அந்த சிறு ஒளியால் நீங்கள் இருமாந்து கெட நேரிடும் அப்படிங்கிறாருங்க. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, சில சித்துக்கள் இதெல்லாம் வந்து ஒருத்தர் பண்ணுறதை பார்த்து நீங்கள் அதில் வந்து போயிட்டீங்கன்னா, அந்த சித்துக்களை நம்பி போயிட்டீங்கன்னா, உங்களுக்கு அதில் வந்து ஒரு சிறு ஒளி, அதாவது ஒரு அற்பமான ஒரு விஷயம் உண்டாகும். அதுதான் உண்மைன்னு நினச்சிட்டு நீங்கள் அது பக்கம் போனீங்கன்னா, நீங்கள் ஏமாந்து போயிடுவீங்க. உண்மையான கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட இருந்து அருள் பெறக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க. அதனால இந்த விஷயங்கள்லாம் வந்து லட்சியம் வைக்க வேண்டாம் நீங்கள் அப்படிங்கிறாரு. இப்போது இதுக்கு முன்னாடி வந்த சித்தர் பெருமக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜீவ சமாதி அந்த நிலை வரைக்கும் தான் போயிருக்காங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி தான் இவர்களும் அந்த மாதிரி ஒரு நிலையை தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம வள்ளல் பெருமான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது டோட்டலாகவே வந்து அது வேற உலகம். ஆனால் அந்த ஜீவ சமாதிங்கிறது டோட்டலாக இது வந்து வேற உலகம்னு நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இது ரெண்டுமே ஒன்று கிடையாதுங்க. இப்போ ஒருத்தர் வந்து மரணமில்லா பெருவாழ்வுங்கிறத அட்டைன் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு நம்ம வள்ளல் பெருமான் வந்து ஒரு 19 நிலையை வந்து குறிப்பிடுறாருங்க. அந்த 19 நிலையை கடந்தவர்கள் தான் அந்த மரணமில்லா பெருவாழ்வுங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறாருங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிலைகளை நம்ம வள்ளல் பெருமான் வந்து திரையோ தசாந்த நிலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாருங்க. அது பாருங்க அந்த நிலைகள் என்னன்னு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஜீவ சாக்கிரம், ஜீவ சொப்பனம், ஜீவ சுளுத்தி, நிர்மல சாக்கிரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுளுத்தி, பரசாக்கிரம், பரசொப்பனம், பரசுளுத்தி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு சாக்கிரம், குரு சொப்பனம், குரு சுளுத்தி, குரு துரியம், குரு துரியாதீதம். இந்த குரு துரியம்ங்கிற நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா, வள்ளல் பெருமான் போற்றி புகழ்ந்த மகானான தத்துவராய சுவாமிகள் வந்து இந்த குரு துரிய நிலையில தாங்க இருக்கார்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன 12 அவஸ்தைகளையும் அட்டன் பண்ணி அதை கடந்து குருதுரியம் அப்படிங்கிற நிலையில் இருக்காருங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, நீங்கள் சொல்கிற சித்தர்கள், சித்தர் பெருமக்கள் இவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, இவரை விட பல மடங்கு மேலே இருக்கக்கூடியவர் தான் அந்த மகான் தத்துவராயருங்கிறவர். இவரை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா குரு துரியாதீதம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சிவ சாக்கிரம், சுத்த சிவ சொப்பனம், சுத்த சிவ சுளுத்தி, சுத்த சிவ துரியம், சுத்த சிவ துரியாதீதம். ஆக மொத்தம் 19 நிலை இருக்குங்க. இந்த 19 நிலையிலையும் இருக்கக்கூடிய அவஸ்தைகளை வந்து கடந்து வந்தாதான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருங்கிறவரை நம்ம பார்க்க முடியும். அந்த மரணமில்லா பெருவாழ்வை அட்டன் பண்ண முடியுங்க. இந்த சுத்த சிவ துரியாதீதம் கடந்து இருக்கக்கூடியவர் தான் நம்ம வள்ளல் பெருமான்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஆனால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அருள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த 13வது நிலை இருக்கு இல்லைங்களா, குருதுரியம், அந்த நிலையிலேயே அவரோட அருள் வந்து உங்களுக்கு காரியப்பட்டு விளங்குங்க. சரிங்களா? இந்த குரு சுளுத்தி அப்படிங்கிறத கடந்ததுக்கப்புறம் தான் அந்த குரு துரியம்ங்கிற அந்த நிலை வருதுங்க. இப்போ உங்களுக்கு அந்த நிலைகள்லாம் என்னென்னங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இல்லைங்களா? அப்போது நீங்கள் சொல்கிறீங்களே, திண்டுக்கல் சரவணானந்தா சுவாமிகளாகட்டும், வல்லநாட்டு சித்தர் ஆகட்டும், அப்புறம் அழுக்கு மூட்டைங்கிற அந்த கணக்கம்பட்டி சித்தராகட்டும், இவர்கள் எல்லாருமே இந்த நிலை அடைஞ்சிருக்காங்களா, இந்த நிலையை வந்து கடந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அதை எப்படி நீ பூந்து போய் பார்த்தியா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். நம்ம புகுந்து போய் பார்க்குறதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் ஒரு டைரெக்டாக பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஜீவ சமாதி அட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையை அடைஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அட்டன் பண்ண மாட்டாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. இப்போது குருதுரியம் அடைஞ்ச தத்துவராய சுவாமிகளே அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா சமாதிங்கிறது ஒன்று இருக்குங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா சேத்தியாத்தோப்பு அப்படின்னு சொல்கிற ஊரில் அவருக்கு வந்து ஜீவசமாதி வந்து இருக்குங்க. சரிங்களா? அப்போது இவர் இவ்வளோ பெரிய நிலை அடைஞ்ச இவருக்கே ஜீவசமாதி தான் இருக்குது. அப்போது இந்த நிலை வந்து அட்டைன் பண்ணாதவங்களுக்கு ஜீவசமாதி இருக்குமா இருக்காதுங்களா? இவங்களுக்கு ஜீவசமாதி இருக்க தான் செய்யுதுங்க. ஆனால் நம்ம வள்ளல் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா சுத்த சிவ துரியாதீதம் கடந்து தான் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து விளங்குறாரு.
நம்ம வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதி அகவல்ல சொல்லுவார் பாருங்க ஒரு வரியில, துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பல தருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறாரு. இதில் பாருங்க, துரியமும் கடந்து இருக்கிறாரு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படிங்கிறாருங்க. அப்போ இந்த நிலையை அடைஞ்சவங்க தான் மரணமில்லா பெருவாழ்வை அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சவர் அவர் வந்து எப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு அவர் உரைநடை பகுதியில் எழுதுறாருங்க. அதை வந்து நம்ம இன்னொரு நாள் டீட்டெயில்டாக பார்ப்போங்க. இப்போது இந்த காணொளி வந்து உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.